என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கான கடைசி இரவிது. என் குழந்தை, நாளைய விடியலில் வரக்கூடிய முதலாவது செய்தி, அதிலும் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இவர் மூலமாக வரக்கூடிய முதலாவது செய்தி நிச்சயமாக உன்னை மனமகிழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் நாளைய விடியலில் உனக்கான இந்த வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தெளிவில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் மிக முக்கியமான தெளிவை ஒரு சேர உனக்கு கொடுக்க வேண்டி வருகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன் வாழ்க்கைக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் அம்மா உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் உனக்கான விஷயங்களை எல்லாம் உன் முன்னால் நான் கொண்டு வந்து தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன். எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியானபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்தாலும் அதனை நீ தெளிவோடு ஏற்றுக்கொண்டால் அது போதும். நிச்சயமாக அது உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு சில உண்மைகளை சொல்லிக் கொடுக்கும். அது என்ன தெரியுமா? யாரையும் தாழ்வாக நினைக்காதவனை தெய்வம் யார் முன்னாலும் தாழ்ந்து போக வைக்க மாட்டார்கள் என்பது உண்மை. இதனை புரிந்து கொள்பவருக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் யாரை பற்றியும் ஏன் தன்னை பற்றியும் குறைவாக மதிப்பிட தோன்றாது. ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை என ஒருபோதும் வருந்தாதே. உன்னை நீயே சரி செய்து கொள்ள, உன் மனதை நீ தேற்றிக்கொள்ள உனக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கையே போதும். அதனால் அதை எந்த நேரத்திலும் விட்டுவிடாது. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக செய்திட நீ பழகிக்கொள். மாற்றங்களை ஏற்க பழகிக்கொண்டாயானால் யாரிடமும் நீ போராட மாட்டாய், யாரிடத்திலும் விவாதித்து கொண்டிருக்க மாட்டாய். வாழ்வது சில காலம்தான், நடப்பவை நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல். உன்னுடைய மனது நிச்சயமாக மகிழ்ச்சி அடையும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த நிலையிலும் நமக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கான நல்ல நிலையை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். நீ எதை நினைத்தாலும் சரி, எதை வெறுத்தாலும் சரி, அது உனக்கானதாக இருக்கும் பொழுது அது உன்னை விட்டு ஒரு நொடிப்பொழுதும் எங்கும் விலகிச் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ எப்பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறாயோ அப்பொழுது எல்லாம் அது உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தை, நீ சரியாகத்தான் எல்லாவற்றையும் பெற நினைக்கிறாய் என்றால் எது தவறாக நடந்தாலும் நீ சரியாமல் நில். எல்லாவற்றையும் சரியாக்கிவிட இந்த இரவு உனக்கு துணை புரியும். அது எப்படி என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காமல், எதையும் எண்ணிக்கொண்டு உன் மனதை நொறுக்கி விடாமல் நீ எப்பொழுதும் இந்த இரவை மட்டும் நல்லபடியான உறக்கத்தோடு கடந்து வந்து விட்டாயானால் விடியும் பொழுது உனக்கான பொழுதாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான எல்லா விஷயங்களும் ஒரு சேர வந்து உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற வெற்றி உன் வசமாகும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் நினைத்தாலும் சரி, உனக்கு வேண்டியது எல்லாமும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, இந்த பூமியில் நான் கற்றுக்கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? நன்றியில் நாயை மிஞ்சவும் துரோகத்தில் மனிதனை மிஞ்சவும் எந்த உயிரினமும் இதுவரையிலும் பிறக்கவில்லை என்பதனை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, எல்லா நிலையிலும் வழிபாட்டை விட எப்பொழுதும் இனியதாகவும் சிரித்த முகத்துடனும் இருந்தால் அது கடவுளுக்கு மிகவும் அருகாமையில் உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருடைய வாழ்க்கையிலும் மரத்தடி வேராக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம் என்று எல்லோருமே நம்பத் தொடங்கி இருக்கிறார்கள். அதனால் எந்த நிலையிலும் சரி, அடுத்தவர்களுக்கு காயத்தை கொடுக்கின்ற ஒரு நிலைக்கு மட்டும் உன்னை நீ கொண்டு சேர்த்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் போல உனக்கு நான் கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. யாருக்காகவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்காகவும் உன்னை நம்பியவர்களுக்காகவும் நீ வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை நம்பிய உள்ளங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை மட்டுமே நம்புகின்ற உள்ளங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. இவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் அது போதும். எண்ணிய எண்ணங்களும் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் என்னாலும் உனக்கானதாக மாறட்டும். என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான வெற்றியையும் ஒரு சேர கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வராகியினுடைய அன்பினால் உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறது என்று முதலில் நீ உணரத் தொடங்கு.
இந்த தாயானவள் நான் நினைத்து உன் வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ என்னவென்று புரிந்து கொள். எதையும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாமல், எந்த நிலையிலும் எதையும் தவிர்த்து விடாமல் எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. நிச்சயமாக உனக்கான எல்லா சந்தோஷங்களும் இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கே உனக்கானதாக கிடைப்பதை நீ நிச்சயமாக எந்த நிலையிலும் புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஆரம்பத்தில் வாழ்க்கை எல்லா விஷயத்திலும் உனக்கு பயத்தை கொடுத்திருக்கலாம். ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை எல்லா நிலையிலும் உனக்கு துன்பத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டிய ஒரு வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது என்றால் அது உன்னுடைய முயற்சியினால் நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்புவது மட்டும்தான். உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்து தரும். உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தது என்னவென்று உணர்த்தி சொல்லும். அதை மட்டும் கை கொண்டு தெளிவான எண்ணங்களை நீ எப்பொழுதும் உனக்குள் நினைவில் கொண்டு மனமகிழ்ச்சியோடும் தெளிவான உண்மைகளோடும் நீ இருந்து விட்டால் போதும். நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை நீயாக கண்டு கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வேண்டிய அத்தனையையும் இனி நிச்சயமாக எடுத்துச் சொல்லட்டும். இனி வரக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை நிறைவாக எடுத்து தரட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக நீ இறை நம்பிக்கை கொண்ட ஒரு பிள்ளையாக இருக்கும் பொழுது தெய்வம் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வரும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வத்தை துணை கொண்டு உன்னால் வாழ முடியும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து விட்டாயானால் சுற்றி வருகின்ற எந்த பிரச்சனைகளும் உன்னை பெரிதாக வீழ்த்தாது. சரி அம்மா, நாளைய விடியலில் யார் மூலமாக எனக்கு செய்தி வரும் என்று கேட்டாயல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக நாளைய விடியலில் தெய்வத்தின் பெயரை கொண்ட பெண்கள், அதிலும் குறிப்பாக லக்ஷ்மி தாயானவளின் பெயரை கொண்ட குழந்தை யாரேனும் ஒருவர் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் ஒரு செய்தியை சொல்கிறார் என்றால் நிச்சயமாக சந்தேகப்படாமல் அந்த செய்தியின் மூலமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கு நான் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தெய்வம் மட்டும்தான் அல்லவா? வராகி எந்த நேரத்திலும் உன்னை தேடி வருவதாக ஒரு மனிதனை பற்றி சொன்னது கிடையாது.
அதிலும் குறிப்பாக சில தெய்வங்களின் பெயரை கொண்டவர்கள் அந்த நாளில் குறித்த நாளில் உனக்கு உதவிகளை செய்வார்கள். அதுபோலத்தான் நாளைய தினம் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் என்பதனால் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்த நிச்சயமாக நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கான நன்மைகளை செய்ய வருவார்கள். நாளை வெள்ளிக்கிழமை நாளில் லக்ஷ்மி தாயானவளினுடைய அருள் மட்டும் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற நல்ல மாற்றங்களை எல்லாம் கண்டு நீ எப்பொழுதும் பேரானந்தப்படுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தைக்கென்று யாரும் இல்லை என்ற எண்ணம் ஒருபோதும் வந்துவிடக் கூடாது. உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருக்கின்றேன். கஷ்டம் என்பது நிச்சயமாக வரும்பொழுதெல்லாம் நீ மனம் தளர்ந்து விடாதே. ஏனென்றால் எதுவும் நிரந்தரமானது அல்ல. தளரும் பொழுது வளரும் மரத்தை பார். காலங்கள் மாறும் பொழுது கடினங்கள் மாறும், மகிழ்ச்சி பூத்து மலரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் அவரிடத்தில் நாம் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டிருப்போமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு அவர் அவர்கள் மனது சொல்கின்றபடி மற்றவர்களை பற்றி விமர்சிக்கலாம். உனக்கான தகுதி இருக்கிறதா என்று நிச்சயமாக என் குழந்தை நீ யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே எதையாவது பற்றி யோசிப்பதும் மற்றவர்களை பற்றி தேவையில்லாமல் சிந்திப்பதும் உனக்கு நல்லதல்ல. உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றிலும் உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் நீ தேடத் தொடங்கினாயானால் என்றோ இந்த சந்தோஷம் உனக்கு கிடைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றோ இந்த வெற்றி உன்னை தேடி வந்திருக்கும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். நம்மை போல வாழ வேண்டும் என்று பிறர் நினைக்கும் அளவிற்கு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கட்டும். மற்றவர்களை பார்த்து அவர்களைப் போல வாழ வேண்டும், இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்காமல் நீ உன்னை போல மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அந்த அளவிற்கு உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய எப்பொழுதும் தெளிவாக வாழ வேண்டும். மனது எதையெல்லாமோ குழப்பிக்கொண்டு உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் யோசிக்க வைக்கும். ஆனால் அந்த இடத்தில் நீ மன உறுதியோடு இருந்து விட்டால் வெற்றி என்ற ஒன்று உனக்கு என்னாலும் உறுதியாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். யாருடைய மனநிலைக்கு ஏற்றார் போலவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன்னுடைய மனநிலை உனக்கு என்ன சொல்கின்றதோ அதுபோல நீ வாழத் தொடங்கு.
உன்னுடைய மனநிலை இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் உன்னை ஏற்றுக்கொள்ளச் சொல்கிறதோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு. இனி எந்த நேரமும் உனக்கு வெற்றி கிடைக்கும். இனி எந்த நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மன தெளிவோடு நீ இருக்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் உனக்கான பேரானந்தம் என்ற ஒன்று நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சரியானதொரு நிலை இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற நினைக்க வேண்டும். அப்படியே அதை விட்டுவிட ஒருபோதும் நினைக்க கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு இருக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எல்லா நேரமும் கஷ்டங்கள் வருகிறதே என்று சொல்லி வருந்தாதே. அதற்கு பதிலாக நாம் ஒவ்வொரு கஷ்டங்களையும் அனுபவிக்கும் பொழுது நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் நம்மை விட்டு அழிந்து செல்கிறது. நடப்பது எல்லாம் நமக்கு இனிமேல் நல்லதை நடத்தும். நம் வாழ்க்கை நமக்கு பல உண்மைகளை கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதுவரையிலும் நீ என்னவெல்லாம் இருந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கெல்லாம் உனக்கு சரியான முடிவு கிடைக்கும். யார் உன்னை தவறாக நினைத்தாலும் அதை நினைத்து வருந்தாதே. நீ யாரென்று உன் அம்மா எனக்கு தெரியும். அதனால் எல்லாமும் உன் வாழ்க்கையில் கடந்து செல்ல பழகு. இதுவும் உன்னை பக்குவப்படுத்த வந்திருக்கின்ற ஒரு நிகழ்வுதான் என்று சொல்லி நீ அதை விட்டு எப்பொழுதும் விலகிவிட எண்ணி விடாதே. எல்லா நேரத்திலும் வருகின்ற துன்பங்களை நாம் சரியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கான அத்தனை பாடங்களையும் கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு தேடி வந்தாலும் சரி, புரியாமல் விலகி போனாலும் சரி, என் குழந்தையே, இந்த இதயம் எப்போதும் ஒருவரை நேசித்து கொண்டே இருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ யாரையும் ஒருபோதும் வெறுத்து விட மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற உறவுகளை ஒருபோதும் நீ விட்டுவிட மாட்டாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உண்மை என்பதனை நீ சரியாக உணர்ந்திடுவாய். உன்னோடு யார் வருகிறார்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு அவர்களுக்காக நீயும் வாழத் தொடங்கிவிடு. அதுவரையிலும் இந்த வாழ்க்கை என்னாலும் உனக்கான பேரதிசயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். என்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.